அப்போ அவ்வளவு ரசனையாக அந்த குடி இருக்குதா அப்படின்னு, அந்த குடியில் என்ன இருக்குது, அந்த சரக்கில் என்ன இருக்குது அப்படின்றத இன்னொரு சயின்டிஸ்ட் ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி ஒரு வீடியோவும் போட்டிருக்காப்புல. அந்த சயின்டிஸ்ட் போட்ட வீடியோவை நீங்கள் கவனிங்க. நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில் இணையதளத்தில் ஒரு வீடியோ பார்த்தேங்க. நான் பார்த்த வீடியோ உண்மையில் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சு. அந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தின வீடியோ உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ பேசுகிறேன். நேரம் இருந்தால் அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
இதுதான் எங்களோட ஸ்கூலோட நிலவரம். எங்கள் ஸ்கூலுக்கு நிரந்தரமான வாத்தியார் யாரும் இல்லை. இந்த எங்கள் ஸ்கூலோட வாத்தியாரோட நிலவரம் இதுதான். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க.
தண்ணி குடி. அது நல்லா இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்க. பாடம் எடுக்கிற ஒரு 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 டீச்சரு, ஒரு சார் வந்து ட்ரிங்க் பண்ணிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே, உங்க ஆக்டிவிட்டி உங்களுக்கு நல்லா இருக்கா?
உட்கார முடியல அந்த வாத்தியார்னால.
மற்ற பிள்ளைங்க கத்துக்க எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்?
பார்த்தீங்களா? திராவிட பானம் பெருக்கெடுத்து ஓடுது. எங்கே? பள்ளிக்கூடத்து வரைக்கும் பெருக்கெடுத்து ஓடிச்சு. கற்றுக் கொடுக்க வேண்டிய ஆசிரியர் இப்படி இருக்கிறாரே அப்படின்னு பல பேர் ஆசிரியர் மேலே கோவப்படுறாங்க. நியாயமாக நம்ம யார் மேலே கோவப்பட்டிருக்கணும்? நியாயமாக நம்ம யார் மேலே கோவப்பட்டிருக்கணும்? அந்த ஆசிரியர் குடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த சம்பவத்து மேலே கோவப்பட்டிருக்கணும். அந்த சம்பவம் என்ன? ஊர் முழுமைக்கும் திறந்து வச்சாச்சு. ஊர் முழுமைக்கும் திராவிட பான கடைகளை திறந்து வச்சுட்டு குடிங்க குடிங்க அப்படின்னு சொன்னால் யார் தான் குடிக்க மாட்டாங்க. குடிக்கிற சூழ்நிலையை அரசாங்கமே ஏற்படுத்தி கொடுத்துட்டு பொதுமக்கள் குடிக்கிறாங்க, ஆசிரியர் குடிக்கிறாங்க, அரசு ஊழியர்கள் குடிச்சிட்டு போகிறாங்க அப்படின்னு தப்பு சொல்கிறது என்னால் ஏற்றுக்க முடியாது. இந்த நாட்டில் மதுவை ஒழிப்பேன் அப்படின்னு பேசின கட்சிகளில் மிக முக்கியமான கட்சி தான் இப்போ நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கு. இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஊற்றி கொடுத்த பொம்பளைக்கு போயசில உல்லாசம் அப்படின்னு பாட்டு படித்த கோவன் அப்படின்ற போலி போராளிகள் நிறைஞ்சிருக்கிற கூட்டணி தான் இந்த கூட்டணி. மது ஒழிக்கிறதுக்காக நான் ஊர் முழுக்க நோட்டீஸ் கொடுக்க போகிறேன், பிரச்சாரம் பண்ண போகிறேன்னு சொன்ன கூட்டம் இருக்கிற கட்சி தான் இந்த கட்சி. மது ஒழிப்பு மாநாடு நடத்தின கூட்டணி இருக்க கட்சி தான் இந்த ஆட்சி. ஆனால் என்ன நடக்குது? வாத்தியாரே பள்ளிக்கூடத்தை குடிக்கிறாரு. அப்போ அவ்வளவு ரசனையாக அந்த குடி இருக்குதா அப்படின்னு, அந்த குடியில் என்ன இருக்குது, அந்த சரக்கில் என்ன இருக்குது அப்படின்றத இன்னொரு சயின்டிஸ்ட் ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணி ஒரு வீடியோவும் போட்டிருக்காப்புல. அந்த சயின்டிஸ்ட் போட்ட வீடியோவை நீங்கள் கவனிங்க.
சரக்கு ஊற்றி பற்ற வச்சு பார்க்க போகிறோம். ஏ மெஞ்சிக்கலப்பா.
ம்.
ஏ அதை தீப்பெட்டி எடுத்து பார்த்தே.
கையில் பற்ற வச்சுக்கிட்டு போகக்கூடாது. ரெண்டு தீக்குச்சி தான் இருக்குது.
பிடிக்குதா பிடிக்கலையாடா?
ம் பிடிச்சிச்சுண்ணே.
பிடிச்சிச்சா? பிடிச்சிச்சுன்னா எடு, கை வச்சு பாரு.
ஆ பிடிச்சிச்சுண்ணே.
இப்போ வந்து இதில் நெருப்பு எரியுது, நம்ம கண்ணுக்கு தெரியுதா? அது தெரியலை. நான் டெஸ்ட் பண்ணேன், அதை பாருங்க, தீ பிடிக்குது. வெளியில் வெளியில் எடுத்துனேன்.
வெளியே என்ன
வேறு வேறு எது எடுத்து வைனே, வேறு எது எடுத்து பிடிறா, பேப்பர் எடுத்து பிடுறா.
அது தெரியாதடா அம்பி, விளடா.
எரியுது எரியுது.
இந்த இலையை எப்படி போடா
ம்
விளடா அம்பி.
நம்ம கண்ணுக்கே தெரியாமல் கண்ணுக்கே தெரியாமல் அப்போ அதில் நெருப்பு எரிஞ்சுக்கிருக்கு. ஆ வேற சீர் பண்ணு. இந்த அளவுக்கு அதில் இது இருக்குன்னு நம்ம குடல்லாம் என்னத்துக்குண்ணே ஆகுறது?
ஏங்க
எங்க கூமா வட்டி வாங்கன்னு சொன்ன மாதிரி இந்த மிஞ்சுக்குள்ள போய் சாப்பிடுங்க.
அவத்துங்க ஃபஸ்ட்டு.
ஏன் வேற பேப்பர் ஏறாம்பி
வேறு பேப்பர், நியூஸ் பேப்பர் என்ன? நியூஸ் பேப்பர் என்ன? ஆ வாங்கி
பிடிச்சி பார்க்கணும்.
நல்லா வீடியோ எடுத்துக்கடா. டேய்.
ஏன் நெருப்பு எரியுதேனே? ஒரு தடவை பார்த்தா அவ்வளோ கெமிக்கல் இருக்குண்ணே.
மொத்தம் வந்துருச்சுண்ணே.
நம்மரில் எரியுதுவாராம்.
இல்லடா வீடியோ.
ஏங்க கூமா
நீ சும்மா நல்லா இருக்கு, சுட்டுப்படாதுங்க.
கவனிச்சிங்களா? ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணியிருக்காப்புல. நம்ம திராவிட பான கடையிலேருந்து வாங்கிட்டு போய் தான் ஆராய்ச்சி பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆராய்ச்சி பண்ணி ஃபயர் ஆகுதுங்க. அதில் தீ எரியிற மாதிரியே தெரியல. கொண்டு போய் பேப்பரை வச்சா பாலித்தீன் கவரை வச்சா பிடிக்குது. ஏன் திராவிட பானத்தை குடித்த உடனே பல பேர் செத்து போகிறான், குடல்லையே வந்து போகுது, தெரிஞ்சுக்கணும்ல. திராவிட பானத்தை குடிச்சிட்டு உடனே பக்கத்தில் இருக்க புரோட்டா கடையில் பூரா போய் நிறச்சி இல்லை திருக்க அள்ளி திங்கிறாங்க. என்னத்தையாவது மைதாமா வள்ளி உள்ளே போட்டுகிட்டே இருக்கிறாங்க. காரணம் என்ன? ஃபயர் உள்ளே எரியுது. அப்படி இந்த அளவுக்குள்ள எரிஞ்சா கல்லீரல், கணையம், குடல் எல்லாம். அப்போ இந்த சூழ்நிலையில் இருக்கிற இந்த விஷம் இதை நம்ம நிப்பாட்டணும். யாருடைய நல்லதுக்காக? உங்களுடைய நல்லதுக்காக, உங்கள் குடும்ப நல்லதுக்காக. ஏன் நல்லதுக்காகலாம் இல்லை. குடிக்கிறவன் என்ன சொன்னாலும் குடிக்கத்தாங்க போகிறான், நாங்கள் அதனால் திறந்து வச்சுருக்கோங்க அப்படின்னு பேசிக்கிட்டு தெரிகிற ஆட்சியாளர்களை நீங்கள் அப்புறப்படுத்தணும். ஏங்க அந்த மாநிலத்தில் விற்கிறான், அந்த மாநிலத்தில் விற்கிறான் அப்படின்னு சொல்லி சப்பக்கட்டு கட்டுற அரசியல்வாதிகளை நீங்கள் முதல்ல புறந்தள்ளணும். ஏன் அதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே விற்கப்படுறது மதுவே அல்ல. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வீடியோ பார்த்தீங்க, குடித்ததுக்கப்புறம் அந்த சரக்கை குடிச்சிருந்தா நிலைமை என்ன யோசிச்சு பாருங்க. ஒரு பேப்பரை வச்சு அப்படி பற்றிக்குது, உள்ள குடலுக்குள்ளே போய் கிடக்க போகுது. உள்ளே இருக்கக்கூடிய உணவுகளை என்ன பாடுபடுத்தும், உள்ள இருக்கிற குடலை என்ன பாடுபடுத்தும், உள்ளே இருக்கக்கூடிய கிட்னி என்ன பாடுபடுத்தும். அப்புறம் உங்கள் விருப்பம். ஏ எனக்கு குடும்ப கஷ்டம்யா, உடல் வலியா, மேல் வலியா, குடிக்கிறோம்யா அப்படின்னா அவ்வளவு கஷ்டமான உங்களுக்கு இருக்குது, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. அப்படி யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்குது. யாருக்கு தான் கஷ்டம்? யாருக்கு தான் பண கஷ்டம் இல்லை? யாருக்கு தான் பண கஷ்டம் இல்லை? இந்த நாட்டில் பெரிய பணக்காரன் சொல்கிற அதானிக்கும் பண கஷ்டம் இருக்கியா? இந்த நாட்டோட பெரிய பணக்காரன், பெரிய ஓனர்னு சொல்கிற ஜியோவோட ஓனர் இருக்குல்ல, அவனுக்கும் பண கஷ்டம் இருக்குது. அப்போ யாருக்கு தான் கஷ்டம் இல்லை? எதுக்கு குடிக்கிறீங்க?
அப்படின்னு பூமரன்கள் மாதிரி உங்களை பற்றி கேள்வி கேட்க விரும்பலை. நீங்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டு குடிக்க போகிறீங்களா? நம்ம நாட்டில் இயற்கையாகவே பனைமரத்துலேருந்து கிடைக்கிற கல்லை இறக்குமதி செய்யணும், கல் இறக்கணும் அப்படின்ற முடிவை இந்த சட்டையில் இருக்கிறார் இல்லையா, இவர் எடுக்கிறார். நீ குடிக்கத்தான் போகிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் அதையாவது குடிங்க, அந்த விஷயத்தை ஆதரிக்கிற கட்சியாவது நீங்கள் ஆதரிங்க அப்படின்றத தான் உங்கள்கிட்ட உங்கள் தம்பி நான் கேட்டுக்கிறேன். குடிகாரனை திருத்த முடியாது, அது உலக அறிஞ்ச உண்மை. உலகத்தில் குடிகாரம் இல்லாத நாடே கிடையாது, எல்லா நாட்டிலையும் குடிக்கிறான். தெரியல, எல்லா நாடுகளும் எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தெரியல. அப்போ எல்லா இடங்கள்லையும் மது இருக்குது. குடிக்காதே அப்படின்னு ஒருத்தர் சொல்லி நிப்பாட்டுறதுக்கு எனக்கு யோக்கியதையும் இல்லை. ஏன்னா உலக நாடுகள் எல்லாரும் குடிக்கிற போது தடுக்க முடியல. குறைஞ்சபட்சம் எதை குடிக்கணுங்கிற முடிவையாவது நீங்கள் எடுங்க. குடிக்கிற முடிவாயிடுச்சு, ஏன் ஸ்பிரிட்டு எரி சாராயத்தையும் குடிக்கிறீங்க? பனம்பால் தென்னம்பால் அப்படின்ற இயற்கையில் கிடைக்கக்கூடிய அந்த விஷயத்தை எடுங்க அப்படின்றது தான் சீமானின் தம்பிகளில் ஒருத்தராக உங்கள்கிட்ட ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன். நீ என்னடா என்ன சொல்கிறது, நாங்கள் ஸ்பிரிட்டை தான்டா குடிப்போம், நாங்கள் திராவிட பானத்தை தான்டா குடிப்போம்னா சீக்கிரம் குடி சேர்த்து போங்க. மிச்சம் இருக்கிற கொஞ்ச நஞ்சம் இருக்கிற குடிகாரர்களை நாங்கள் காப்பாற்றிக்கிறோம் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். இந்த சட்டை நல்லா இருக்குதா? இந்த சட்டையை வந்து நானும் என்னோடய நண்பரும் சேர்ந்து இன்னொரு இடத்துல இருந்து வாங்கி ரீசேல் பண்ணுறோம். இந்த சட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்டில் போட்டு ஒரு நம்பர் கொடுத்துட்றேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். விலை மற்ற விவரங்கள்லாம் சொல்லுவாங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.